العالمين. الصلاه والسلام على اشرف الانبياء وسيد المرسلين محمد صلى الله عليه وسلم وعلى اله وصحبه اجمعين اما بعد فيقول الله تبارك وتعالى اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل انما انا بشر مثلكم يوحى الي انما الهكم اله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعباده ربه احدا صدق الله مولانا العلي العظيم وقال النبي صلى الله عليه وسلم من خاف أدلج ومن أدلج بلغ المنزل ألا إن سلعة الله الغالية ألا إن سلعة الله الجنة رواه الترمذي بسند صحيح صدق رسول الله صلى الله عليه وسلم سروا بحلم இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து போஷித்து உணவளிக்க கூடிய ஏக வல்லவன் அல்லாஹு சுபஹானஹு வ தாலா ஒருவனிக்கே உரி தாஹட்டும அல் ஹம்துல்லல்லாஹ் சலாத்தும் சலாமும் மெஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இசல்லல்லாஹு அலீஹி வஸ்ஸல்லம் அவர்கள் மீதிலும் சாபா கல் தா வியுங்கள் தப உத்தா விரையுங்கள் அல்லாஹ்வின் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாகுக அல்லாஹின் நல்லடியார்களே இஸ்லாமிய சகோதரர்களே அல்லா சுபான்ஹத் ஆலாவை அஞ்சி பயந்து தக்குவா கொண்டு அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து அல்லாவினால் விளக்கப்பட்டவைகளை முற்றுமுழுதாக தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடந்து கொள்ள வேண்டுமென்று முதன் முதலாக அடியனுக்கும் அவ்வாறே தாங்கள் அனைவர்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கின்றேன் கண்ணியமான சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே அல்லா சுபான்ஹூவத் ஆலா எங்களை படைத்தவன் நாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம் அல்லாஹ் எங்களை படைத்தான் எங்களை உருவாக்கினான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல நாம் உங்களை படைத்தோம் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் அல்லாஹ் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காற்றான் கூறா மனிதனுக்கு ஒரு காலம் இருக்கவில்லையா அவன் ஒன்றுமே இல்லாமல் இருந்தான் என்று குறிப்பிடத்துக்கு ஒன்றுமே இல்ல அப்படியான ஒரு காலம் மனிதர்களுக்கு இருந்தது அல்லா மனிதர்களை படைத்தான் அவன் தான் உங்களை படைத்தான் உங்களுக்கு உருவமைப்பை கொடுத்தான் உங்களுடைய உருவமைப்பை அந்த அல்லாஹ் மிக அழகானதாக ஆக்கி நான்கு அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லி காட்டுகிறான் மீது சத்தியமாக மீது சத்தியமாக

அழகான அவயவயங்களை கொடுத்து மிக அழகானவனாக நாம் மனிதனை படைத்து வைத்திருக்கிறோம் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் வலகத் கர்ரன்னா பனி ஆதம் ஆதமுடைய மகனை நாம் சங்கையாக ஆக்கி வைத்திருக்கிறோம் வரஸக்னாஹும் மினத் தயிபாத் மிஹ சங்கையானவைகளை அவர்களுக்கு உணவாக ஊட்டிக்கொண்டிருக்கிறோம் மேலான சகோதரர்களே எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தவன் அந்த அல்லாஹ் எங்களை படைத்தவன் எங்களுக்கு உருவமைப்பை தந்தவன் வஜ அலலகு செவிப்புலன்களை கொடுத்தான் வல்ல அப் சாரா பார்வைகளை கொடுத்தான் வல்ல அஃப் இத கொடுத்தான் அலன்ன ஜல்லஹு ஆயினையின் மனிதனுக்கு நாம் ரெண்டு கண்களை கொடுக்கவில்லையா வலிசன உ வஷபதையின் ரெண்டு உதடுகளையும் ஒரு நாவையும் கொடுக்கவில்லையா அந்த அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா இந்த பூமிக்கு மேலால் என்னென்ன இருக்கிறதோ அத்தனையை உங்களுக்காக படைத்திருக்கிறார் மேலான சகோதரர்களே எவ்வளோ எல்லாத்தையும் கொடுத்தவன் அத்துனையையும் தந்தவன் வமாமின் தா பதின்ஃபில் அர்ஃது எல்லா அலல்லாஹி ரிஸ்கோஹா இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா உயிர்ஜீவிகளுடைய ரிஸ்கையும் அந்த அல்லாஹன் பொருட்பெடுத்திருக்கிறான் அவன் பொருட்பெடுத்திருக்கிறான் அவன் எங்களுடைய ரிஸ்க்கையும் பொருப்படுத்திருக்கிறான் வேளாண் சகோதரர்களே அல்லாஹு நல்லடியார்களே எனவே அந்த அல்லாஹ் எங்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி அத்தனையையும் தந்து ஆதமுடைய மகனே ஹஜீசில அல்லா சுபுவா சொல்லி காற்றான் kullukum aarin illa man kasawtuhu நீங்க எல்லாம் ஆடை அற்றவர்கள் நான் யாருக்கு ஆடை கொடுத்தேனோ அவர்களை தவிர குள்ளுக்கும் நீங்க நீங்கெல்லாம் பசித்தவர்கள் நான் யாருக்கு சாப்பாடு கொடுத்தேனோ அவர்களை தவிர மேலானவர்களே நாங்கள் எல்லாரும் ஒன்றுமில்லாம இருந்தோம் ஒன்றுமில்லாம உலகத்துக்கு வந்தோம் அத்தனையையும் அல்லாஹ் எங்களுக்கு தந்தான் மனைவியை அல்லாஹ் கொடுத்தான் குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்தான் தொழில் வாய்ப்புகளை அல்லாஹ் தந்தான் கெட்டித்தனத்தால் சம்பாதித்தவைகள் அல்ல கெட்டித்தனத்தால் கட்டிய வீடு அல்ல கெட்டித்தனத்தால் சம்பாதிச்ச பண காசுகள் அல்ல எங்களுடைய டேலண்ட் இல்ல எங்களுடைய திறமைகள் அல்ல அறிவு ஆற்றல்கள் எங்களுக்கு சொந்தமானவைகள் அல்ல அத்துணையையும் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம் வெறும் கையோடு வந்தோம் ரப்புல அல்லா சுபுவையும் கொடுத்து எங்களை சிறப்பாக வாழ வைத்திருக்கிறார் கண்ணியமான சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய கொஞ்ச கால வாழ்க்கை மௌத்தோடு இணைக்கப்பட்ட வாழ்க்கை சகோதரர்களே எந்த வினாடி அழைப்பு வருகிறதோ அப்போது பதில் கொடுப்பதற்கு காத்திருக்க வேண்டும் அப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல மௌத்தை தயாரிப்பதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட வாழ்க்கை இந்த மௌத்துக்காக வாழக்கூடிய இந்த குறுகிய கால வாழ்க்கையில சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே எங்க முழுமையான கவனங்கள் படச்சரப்பு அல்லாவின் பக்கம் மட்டுமே திசை திரும்ப வேண்டியதாக இருக்கிறதே

யாரும் எங்களுக்கு தேவை கிடையாது யாரு மூலமாக எங்களுக்கு எதுவும் உண்டாகுவதில்லை பெற்றோர்களால் குழந்தைகளை செல்வ செழிப்போடு வாழ வைக்க முடியாது அல்லா நாடினால் குழந்தைகளை வாழ எத்தனையோ பேர் சொல்றாங்க எங்கட தந்துட்டு போன சொத்து பத்துகள் அல்ல எங்கட உமா வாப்பமார் அல்லாஹ் கபிர வெளிச்சமாக்க கஷ்டத்தோட வாழ்ந்தாங்க அல்லா இன்றைக்கு வாழ வச்சிருக்கிறான் யாரு கொடுத்தான் அந்த அல்லாஹ் கொடுத்தான் எத்தனையோ பெற்றோர்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்கள் என்று குழந்தைகள் கஷ்டவாளிகளாக பசி பட்டணியோடு சிரமத்தோடு வாழ்ந்து எங்களுடைய கண் கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அந்த பெற்றோர்களுக்கு செல்வத்தை கொடுத்தவன் குழந்தைகளை யார் ஏழ்மையை ஏழ்மையிலே வாழ வைத்திருக்கிறான் அந்த அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான் எனவே சகோதரர்களே எங்களுக்கு எல்லோ எல்லாவற்றையும் கொடுக்க கூடியவன் அவன் ஆனால் அவனுக்கு நலவு தெரியும் செல்வத்தை கொடுத்தால் நலவை அறிந்தவன் அதனால் கொடுத்தான் ஏழ்மையை கொடுத்தால் அவனுக்கு தெரியும் இவனை ஏழ்மையோடு வாழ வைப்பது தான் நலவே அதுக்காகத்தான் அவன் ஏழ்மையில வாழ வைச்சிருக்கிறாள் கண்ணியத்தையும் கேவலத்தையும் அறிவையும் அறிவின்மையையும் உலகத்திலே ஒரு அரசனாக ஒரு குடிமகனாக உலகத்திலே ஆணாகப் பெண்ணாக மேலானவர்களை வாழ வைத்தவர்கள் அந்த அல்லாஹ் ஏன் அப்படி வாழ வச்சுக்கிறான் தெரியுமா அவனுக்கு தெரியும் யாரை எப்படி வாழ வைக்கணும் சொல்லி ஆனா அடியார்களாக எங்கட எப்படி கோட்பாடு இருக்கணும் நான் எப்படி உலகத்துல வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்ல செல்வத்தோட ஏழையோ ஏழ்மையோட சுகத்தோட நோயோட உலகத்துல கண்ணியத்தோடு கேவலத்தோடு உலகத்துல பல நிலைமைகளோடு உலகத்திலே நான் வாழ்ந்தாலும் என்னுடைய கவனம் என்னை படை தரம்புலாலமேன் அல்லா சுபானா அவனை தவிர வேறு யார் பக்கமும் திரும்ப கூடாது எனது முழு கவனம் அவன் பக்கம் திரும்ப வேண்டும் எப்போது எங்களுடைய கவனங்கள் அல்லாஹ் அல்லாதவற்றின் பக்கம் திரும்புமோ யார் யாரின் பக்கம் திருப்புவோமோ யாரை பார்த்துக் கொள்வோமோ யாருக்காக வாழ ஆரம்பிப்போமோ யாரிடத்திலே கண்ணியத்தை தேடுவோமோ யாரிடத்திலே கேவலத்தை யார் யாரிடத்திலே பணத்தை காசை தேடுவோமோ யாரை நம்புவோமோ யாரிடத்திலே வாய் துறப்போமோ மேலானவர்களே அல்லா சுபகனா யாரை நாடுகிறோமோ அவர்களை வைத்தே அல்லாஹ் கேவலப்படுத்துவார் ஹதீஸ்ல வந்திருக்கிறது அல்லாஹ் சுபானகு தாலா முன்னைய காலங்கள்ல வாழ்ந்த சமூத சமுதாயத்தினர்களை உதாரணமாக சொல்லி காத்துறார் இந்த பூமிக்கு மேல ஒரு கூட்டம் வாழ்ந்தாங்க அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல பலத்தை கொடுத்தான் சக்தியை கொடுத்தான் ஹௌம் ஆ என்று சொன்னால் அவர்கள் பலமானவர்கள் பெருமை அளித்தார்கள் அல்லாஹ் கொடுத்த கண்ணிய அல்லாஹ் கொடுத்த பலத்தை வைத்து அந்த பலத்தை வைத்து மன் அஷத்து மின்னா குவா எங்களை விட பலமுள்ளவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி கேட்டார்கள் மேலானவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ அந்த கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் ஒரு வழிமுறை அவர்களுக்கு உண்மையை விளங்கபடுத்த ஏதோ ஒரு முறை ஒன்றை அல்லாஹ் உண்டாக்குவார் قوم عادك الله ونبيان وإلى عاد اخاهم هودا هود عليه السلام اغر الله عاد كتر تارهلك அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஆது கூட்டத்தார்கள்கிட்ட வந்து முயற்சி செஞ்சாங்க பாடுபட்டாங்க சொன்னாங்க ஆலய கவுமி என்பதுல்லா மலகும் மின் இலகின் வயிறு ஹூ என்னுடைய அன்பான கூட்டத்தினார்களே எனது அன்பு கூட்டத்தார்களே கவுமுகளே நீங்க யாரை கொண்டிருக்கிறீர்கள் யார் பக்கமும் கவனங்களை திசைகளை திருப்ப வேண்டாம் அல்லாவை நம்புங்கள் அல்லாஹ்வின் பக்கம் கவனங்களை திருப்புங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அந்த ஹூத் அலேஹி சலாம் ஆது கோத்திரத்தார்கள் அழைக்கிறாங்க ஆனா அந்த கூட்டம் தனது பலத்திலே பெருமையோடு மமதை அடித்தார்கள் எங்களால சாதிக்கேனும் அல்லாண்டு சொல்லக்கூடிய ஒத்தனை நம்பித்தான் உலகத்துல நாங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் என்று சொல்றது அல்ல வாழ்க்கையில எனது பணத்தை எங்களுடைய சக்தியை வைத்து எங்களுக்கு வெற்றி அடையலாம் என்று சொல்லி நினைச்சாங்க பெருமை அடிச்சாங்க அல்லாஹ் சொல்லி காற்றான் அல்லாஹ் அவர்களுடைய முயற்சி அளிக்காத நேரம் நல்ல நேரத்தில் அல்லாஹ் அவர்களை அழிச்சு போட்டான் அல்லாஹ் அவர்களை அளித்தான் எதன் மூலமாக காற்றின் மூலமாக அல்ல அளித்தார் எட்டு பகல்களும் ஏழு இரவுகளும் தொடர்ச்சியான காற்று தொடர்ச்சியான காற்று வீசியதே வெறும் காற்று சகோதரர்களே எந்த காற்று இல்லாமல் வாழ முடியாதோ அதே காற்றை அல்லா ஆது கூட்டத்தார்களுடைய முடிவுக்கு காரணமாக ஆக்கினான் அல்லா சொல்றான் அவர்கள் பெரும் பெரும் ஈச்ச மரங்களை விட்டதை போல உயர்ந்தவர்கள் நல்ல கொளுத்தவர்கள் பலமானவர்கள் சக்தி உள்ளவர்கள் பூமியிலே பிணமாக பிரண்டு கிடந்தார்கள் ஃபஹல் தாரா லஹும் மின்பாஹயா அவர்கள்ல யாராவது ஒத்தராவது உலகத்தில் மிஞ்சினார்களா எஞ்சினார்களா அல்லாஹ் கேள்வியாகக் கேக்கலா ஹல் தாரா லெஹும் மிம்பாஹயா ஒத்தராவது உலகத்தில் எஞ்சினார்களா இத போல சம்பவங்கள் சமூது கூட்டத்தார்களோட சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான் அவர்களுக்கு அல்லாஹ் சுகான ஹூ தாலா அறிவை ஆற்றலை கொடுத்தான் அவர்கள் நினைச்சாங்க சக்தியும் இருக்குது புத்தியும் இருக்குது அதுக்கு சக்தி இருந்ததுதான் புத்தி இருக்கல்ல எங்களுக்கு புத்தியும் இருக்குது சக்தியும் இருக்குது வக்கானோ என் ஹே தோணமினல் ஜீவா நிபுயோ பெரும் பெரும் கள்ளு மலைகளை சொரங்கலாக சுரண்டி அவர்கள் அந்த காத்து வந்தாலும் அழிக்க முடியாது என்று நினைச்சு கொண்டு சொரங்கப் பாதைகளை உருவாக்கி கல் மலைகளுக்குள்ளே குகைகளை கைகளால் அப்படியே கொடைந்து எடுத்து அவர்கள் அங்கே பெரும் பெரும் பாதுகாப்பு கோட்டைகளை அமைத்துக் கொண்டார்கள் அல்லாடத்துல காற்று மட்டுமல்ல இருக்குது அல்லாஹ் ஒரு சட்டத்தின் மூலம் முழு சமூது கோத்தரத்தார்களையும் அல்லாஹ் அளிச்சா

மேலான சகோதரர்களே அல்லாவி நல்லடியார்களே ஒரே ஒரு மனிதர் தனி மனிதர் அரசாங்கமே ஒரு பக்கம் மற்றும் மறுபக்கம் தனி மனிதராக நிற்கின்றார் முயற்சி செய்கின்றது இந்த ஒரு தனி மனிதரை கேவலப்படுத்த வேண்டும் இந்த ஒரு தனி மனிதரை அவரை சுட்டு அப்படியே சாம்பலாக்க வேண்டும் நெருப்பிலே விட்டு சுட வேண்டும் சாம்பலாக்க வேண்டும் முழு நும்ரூது அரசாங்கம் திகண்டு விட்டது திரண்டு விட்டது அவர்கள் பாரிய முயற்சியிலே விறகுகளை உண்டு சேர்த்து நெருப்புகளை மூட்டி பாரிய முயற்சிக்கு பின்னால் ஒரே ஒரு மனிதர் ஹலீலுல்லாஹ் அல்லாஹ் வின்னேசர் ஒரே ஒரு மனிதர்தான் அவர் மனிதர் அவர் மலக்கு அல்ல அவர் ஒரு மலக்கு அல்ல அவர் ஒரு மனிதர்களில் நின்றுமுள்ள ஒருவர் ஆனால் அவருடைய உள்ளத்திலே என்ன இருக்கிறது தெரியுமா படை தரம்பு அல்லாஹுடைய தொடர்பு இருக்கிறதே அல்லாஹுடைய தொடர்பு இருக்கிறதே உள்ளங்கள் படைத்தவனின் பக்கம் திசை திரும்புவது இருக்கிறதே இது லேசானதல்ல இது சகோதரர்களே பூமியில் நடமாடும் வானத்துடைய தொடர்புடையவர்கள் மக்களோடு பேசுவார்கள் மக்களோடு கதைப்பார்கள் மக்களோடு பழகுவார்கள் மக்களோடு சிரிப்பார்கள் ஆனால் அவர்களுடைய தொடர்புகள் எல்லாம் ஏழு வானத்தை தாண்டி இந்த ஷபானுடைய மாதத்திலே காலடி அடித்து வைத்து வைத்திருக்கிறோம் கடந்து போன எங்களை விட்டும் கடந்து போன ரஜபுடைய மாதம் படித்து தந்த பாடம் அதுதான் இந்த பூமியிலே வாழ்ந்த ஒரு மனிதருடைய வரலாறு மேலானவர்களே இருலகத் தலைவர் சையதுல் அவ்வலின் அவள் அகரேன் காதமுல்பியா இவள் முர்சலி தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடன் இருந்த தொடர்பு இருக்கிறதே மேலானவர்களே அவர்கள் பூமியிலே இருந்து அல்லாஹ்வை சந்தித்து விட்டு வந்தார்கள் அல்லாஹ்வை நெருங்கினார்கள் அல்லாஹ்வுடன் கதைத்தார்கள் அல்லாஹ்வுடன் பேசினார்கள் இஸ்ராவுடைய மிஹ்ராஜுடைய அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் இத போல இருந்த இன்னுமொரு ஒரு மனிதர் தான் முழு நுமுருதுடைய அரசாங்கத்துக்கு முன்னால் சக்தியை கொண்டு கொண்டு ஆயுதங்களை கொண்டு போட்டியிட்டவர் அல்ல படை பட்டாளங்களை கொண்டு போட்டியிட்டவர் அல்ல அவருடைய உள்ளத்தில் விசுவாசத்தின் மூலமாக ஈமானின் மூலமாக ஹசரத் இப்ராஹிம் அலிசலாம் அல்லாஹுடைய உற்ற நேசர் அல்லாஹுடைய நேசர் ஹசரத் இப்ராஹிம் அலிம் அந்த அரசாங்கமே திகண்டு விட்டது சொன்னாங்க இந்த இбраஹீமை வ அராது பிஹி கைதா இbrahim अलैहिस्सலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி திட்டினார்கள் அல்லாஹ் சொல்கிறான் ஃபஜல்னாஹுல் அஸ்ஃபலின் சூழ்ச்சி செய்தவர்கள் தாழ்ந்து போனார்கள் சொன்னாங்க காலு ஹர்ரிகுஹு இбраஹீமை எரித்து விடுங்கள் என்று சொன்னார்கள் மேலானவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ таஆலா சொல்கிறான் இப்ராஹிம் அலி அவர்கள் இவர்களுக்கு பதில் கொடுக்க போக இல்லை கதை கூடியவர்களுக்கு பதில் கொடுக்க கூடாது உலகத்திலே வரும் பிரச்சனைகளை திரும்பி பார்க்க கூடாது எங்கட என் என்ன தெரியுமா சகோதரர்களே சாமனத்துல விலக்கூடு நாங்க யார் பக்கமோ கவனங்களை திருப்புகிறோம் நிலைமைகள் உண்டாவது பிரச்சனை வருவது முஸ்லிம்களுக்கும் கடந்த காலங்களிலே ஏற்பட்ட பிரச்சனைகளின் பிரச்சனை பிரச்சனை மேலானவர்களே யாரை பார்த்தோம் அரசாங்கமா மக்களா பெரும்பான்மையினர்களா எங்களுடைய கவனங்கள் குறுகிவிட்டது குறுகிய பார்வையாக மாறிவிட்டது நாங்களோ அடியார்களை பார்க்கின்றோம் ஒத்தர் ஒரு செவத்துல ஆணைய வச்சு அடிக்கிறார் ஒரு ஆணை எடுத்து செவத்துல அடிக்கிறார் அரபுல ஒரு அரபு பாசை உடைய ஒரு பழமொழி அந்த செவத்து அடிக்க கூடிய ஆணி சுத்தியல் இடத்துல கேக்குதாம் ஏ அப்பா ஏண்ட மேல இடிக்கிறாய் ஏண்ட மேல தட்டுகிறாய் அந்த சுத்தியல் ஆணிக்கு பதில் சொல்லுகிறதாம் என்னிடத்துல கேட்காதே என்ன பிடிச்சிருக்கிறவன் என்ன கருத்து தெரியுமா பிரச்சனைகளை பார்க்க வேண்டாம் பிரச்சனை வரும் திசைகளை பார்க்க வேண்டாம் அனுப்பியவனை பார்ப்போ நிலைமைகள் உண்டாகுவதெல்லாம் யாரை வைத்து அல்ல அவங்களை வச்சு இவங்களை வச்சு அவங்களால தான் இவங்களால தான் இந்த அரசாங்கம் முந்தைய அரசாங்கம் அந்த நேரம் இந்த நேரம் இன்னுமா நாம் என்னுடைய கவனங்களை படைத்தவனின் பக்கம் திருப்பவில்லை யாரை நாடுகிறோம் யாரை தேடுகிறோம் யாரை நெருங்குகிறோம் யாரை ஆਦਰ வைக்கின்றோம் யாரிடத்தில் உதவி தேடுகிறோம் மேலானவர்களே உலகமே திகழலாம் உலகமே திரண்டு வரலாம் ஒரு மனிதருடைய உள்ளம் பதறம்பূল ஆலமீன் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறதே وقال انني ذاهب الى ربي سيهدين இbrahim عليه السلام அவர்கள் சொன்னார்கள் நான் யார் பக்கமும் பார்க்க மாட்டேன் அங்கும் இங்கும் கவனங்களை திருப்ப மாட்டேன் எனது கவனங்களை யாரு பக்கம் திருப்பிருக்கிறேன் தெரியுமா அவன் பக்கம் மட்டுமே எனது முழு கவனத்தையும் தீர்ப்பிருக்கின்றேன் பரிசுத்தமானவன் புகழுக்குரியவன் மிகப்பெரியவன் பெரியவன் நாடியதை சாதிக்கக்கூடியவன் மேலானவர்களே இதையாவது நாடிவிட்டால் இதா அராத ஷைஅன் ஐயகூல லஹு குன் என்று சொன்னால் ஆஹி என்று சொன்னால் ஃபயகூல் உலகமே ஆகிவிடும் அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் பக்கம் எனது முழு நான் திருப்பி விட்டேன் இன்னி வஜஹது வஜஹி நிச்சயமாக நான் எனது முழு நான் திருப்பி விட்டேன் யார் பக்கம் தெரியுமா லில்லதீ ஒருவனான அல்லாஹ் அவன் பக்கம் பூமிகளை முன்னுதாரணம் இல்லாமல் படைத்திருக்கின்ற அவன் பக்கம் மட்டுமே அவன் பக்கமும் திருப்பவில்லை நாங்கள் சொல்றோம் அல்லாவையும் நம்புறோம் இப்ராஹிம் அலிஸ்லாம் சொன்னாங்க அல்லாஹையே நம்புகிறேன் மாற்றம் வார்த்தையில மாற்றம் இருக்கிறது நாங்க சொல்றோம் நாங்க அல்லா இடத்திலையும் கேட்போம் இப்ராஹிம் அலி சொன்னாங்க நான் அல்லா இடத்துல தான் கேட்பேன் வேற யார்த்தையும் கேட்க மாட்டேன் கலட்டுவோம் சகோதரர்களே அடி இருந்து படைத்த படைத்தவனை அந்த ரப்புல் ஆலமீன் அந்த அல்லாஹ் அந்த ஒருவனை தவிர வேற யார் பக்கமும் எங்களது கவனங்கள் திரும்ப திரும்பக்கூடாதே எங்களது உள்ளத்திலே அந்த அல்லாஹுடைய அன்பும் மஹபத்தும் மேலோங்க வேண்டும் ஜொலிக்க வேண்டும் அல்லாகுடைய மஹபத்துருவாக வேண்டும் அல்லாஹுடைய நேசம் வர வேண்டும் அல்லாஹை நாட வேண்டும் அந்த சாலிம் ஹதாத் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் மஸ்ஜிதுடைய அஜான் சத்தம் கேட்டுவிட்டால் அவர்கள் ஓடுவார்கள் மஸ்ஜிதுக்கு சொல்லுவார்களாம் ما لذلي لي من غير ذكركم وذكر سواكم في فمي قط لا يحلون متى تجمع الأيام بيني وبينكم ويفرح مشتاق إذا جمع الشمل الله هو ديان بيله الله هو ديان نيساتيله الله هو ديان ஒரு பாடல் ஒரு பைத்து படிப்பார்கள் சாலிம் ஹத்தாத் ரஹிமஹுல்லா சொல்வார்கள் யல்லாஹ் உன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன் உன் மீது சத்தியமாக சொல்கிறேன் உன்னுடைய அன்பை தவிர உனது அல்லாஹ் என்ற வார்த்தையை தவிர எனது நாவுக்கு இனிப்பு கிடையாது சுவையாக இருப்பது சுவையான உணவு பண்டங்கள் அல்ல உணவு வகைகள் அல்ல எனது நாவுக்கு சுவையாக இருப்பது உன்னுடைய திக்கரை தவிர எனது நாவுக்கு இனிப்பு கிடையாது யாருந்தா ും എപ്പോ സന്ദിപ്പ

மேலான சகோதரர்களே ஷாபானுடைய மாதம் புனிதமான மாதம் சலவாத்து ஓதுவதற்கு சிறந்த மாதம் என்று எழுதியிருக்கிறாங்க ஏன் தெரியுமா எல்லாரும் நாங்கள் எங்கட ஸ்டேட்டஸ்ல டெலிபோன்ல எங்கட மொபைல்ல நாங்க போட்டு திருப்தி அடையக்கூடிய ஆயத் இது வந்து போன்ல ஸ்டேட்டஸ் கூடிய ஒரு ஆயத்து அல்ல இது வாழ்க்கைக்கு சொந்தமான ஆயத் அதென்ன ஆயத் வெள்ளிக்கிழம நாள் வந்தா எல்லாரும் இந்த ஆயத்தை செவிமடிப்பதிலும் பண்ணுவதிலும் மேலானவர்களே நிறைய பேர் இன்பம் கொள்றாங்க அந்த ஆயத் இறங்கின மாதம் மாதம் அது என்ன ஆயத் தெரியுமா ஐயோ அல்ல அமனு

நீங்களும் அவர்களுக்கு சலவாத்து சொல்லுங்கள் சலவாத்தின் மூலமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான் அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் எங்களுடைய கவலைகளை போக்கின்றான் எஸ்டபார் மூலமாக சலவாத்தின் மூலமாக அல்லாவை நெருங்குவோம் அல்லாவை அடைவோம் என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் என்ன நெருக்கடி என்ன வேணும் என்ன தேவை ரமதானுடைய மாசம் வருகிறது இது ஜகாத் கமிட்டிக்கு கடிதம் எழுதும் மாதம் அல்ல இது பிச்சை கேட்கும் மாதம் அல்ல செல்வந்தர்களை பார்க்கும் மாதம் அல்ல யாரும் பக்கமும் கவனத்தை திருப்பும் மாதம் அல்ல

كَتَبِي شِينَ جَلَاءَ وَأَلْكِي لَكُونَ دَرَكُوا دِيَاءَ نَلْتُ رُبِيَقَ اللَّهُ يَنْجَلْ عَنِي بَرْهَلِكُمْ نَصِيبَكَ يَرْوَى نَاحَةً آمِينٌ آمِينٌ يَا رَبَّ الْعَالَمِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ